3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். கர்நாடகாவில் அந்த மாநிலத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி தன்னுடைய மாநில பட்ஜெட்டை நேற்றைய தினம் அறிவித்திருக்கிறது. இந்த மாநில பட்ஜெட் வெளிவந்ததற்கு பிறகு பாஜகவினுடைய முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய பிரகலாத் ஜோஷி அப்படிங்கிறவன் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறான். அதில் அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, கர்நாடக காங்கிரஸ் அரசின் பட்ஜெட் முஸ்லீம்களுக்காக உள்ளது, மற்ற சமூகங்களை பற்றி மாநில அரசு ஒருபோதும் கவலைப்படவில்லை. பட்ஜெட்டின் வாசிப்பின் போது குறைந்தது 100 முறைகளுக்கும் மேலாக முஸ்லிம்களின் பெயர்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது மிகவும் வருத்தத்திற்குரியது மட்டுமின்றி மிகவும் சமூக விரோதமான பட்ஜெட் அப்படின்னு இந்த பிரகலாத் ஜோஷி அப்படிங்கிறவன் சொல்லியிருக்கிறான். இப்போ உங்களுக்கெல்லாம் தெரியும், அந்த பட்ஜெட்டை பற்றி பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏறத்தாழ 40 கிலோமீட்டருக்கு நீளமான ஒரு சாலை அமைப்பதற்காக 8000 கோடி ரூபாய்க்கு அதிகமாக நிதி ஒதுக்கீடு செய்து பல்வேறு நலத்திட்டங்கள். நீங்கள் உங்களுக்கு தெரியும், கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சி வருவதற்கு முன்னால் நடைபெற்ற தேர்தலில் இவங்க சில வாக்குறுதிகளை கொடுத்துருந்தாங்க, காங்கிரஸ் கட்சியும் ராகுல் காந்தியும். அவற்றில் பெரும்பாலானவற்றை இன்றைக்கு நிறைவேற்றி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான செய்தி. இதில் நம்ம கேட்க விரும்புறது, இந்த பிரகலாத் ஜோஷி கிட்டையும் மோடி அந்த அமித்ஷா மாதிரியான ஆட்கிட்டெல்லாம் நம்ம கேட்க விரும்புறது, பிரகலாத் ஜோஷிங்கிற ஒருத்தன் இப்படி சொல்கிறான், இது முஸ்லீம்களுக்கான பட்ஜெட், ஹலால் பட்ஜெட்னு சொல்கிறான் அவன். நான் என்ன கேட்கிறேன், இப்போது இந்த பட்ஜெட்டில் 40 கிலோமீட்டருக்கு நீளமான ஒரு சாலை போடப்படுகிறது 8000 கோடி செலவில். இதில் முஸ்லீம்கள் மட்டும்தான் பயணிக்க போகிறார்களா? இந்தியாவுடைய எல்லா மக்களும் அங்கே பயணிக்க போகிறார்கள் இல்லையா? இப்போ நான் என்ன கேட்குறேன், பிரகலாத் ஜோஷிட்ட கேட்குறேன், இல்லை மோடி அமித்ஷாட்டே நான் கேட்குறேன். நான் நீங்கள் இந்துக்களுக்கான அரசுன்னு சொல்லிட்டு வர்றீங்க இல்லையா? அப்படி தானே சொல்லிட்டு இந்திய மக்களை ஏமாற்றி ஆட்சி பொறுப்பிற்கு வந்தீர்கள். இன்றைக்கு 3 இந்துக்களில் 2 பேர் 3 வேளை உணவு இல்லாமல் படுக்க போகிறான் அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது. பட்டினி குறியீட்டில் இன்றைக்கு இந்தியா எந்த இடத்துல போயிருக்கு அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்களுடைய நிலைமை என்ன இல்லையா? இந்துக்களுடைய கை கால்கள் விலங்கு போடப்பட்டு சாப்பிட்றதுக்கு சோறு கூட போடாமல் உட்கார வச்சுக்கிட்டு சிறுநீர் கழிக்க கூட விடாமல் இங்கே என்ன நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு எல்லாம் தெரியும். மோடியினுடைய ஆட்சியில் நடந்துட்டு இருக்கிற விஷயம் தானே இதெல்லாம். இங்கே தானே நடந்துட்டு இருக்கு, அதான் வேற எங்கேயாவது நடந்துட்டு இருக்கா? இங்கெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்போ நீ வந்து வடை சுடுற, எதுக்காக வடை சுடுற? உனக்கெல்லாம் நல்லா தெரியும். கடந்த முறை நீ ஆட்சி பொறுப்பில் இருக்கும்போது கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பெரும் நிறுவனங்கள் அங்கே வந்து சமூக அமைதி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, அங்கிருந்து வேறு மாநிலத்திற்கு சென்றார்கள். இன்றைக்கு அந்த நிலைமை இருக்கா கர்நாடகாவில்? கிடையாது. அதனால தான் மக்களுக்கு தெரியும், நீ என்ன வேணா வடை சுடு, மோடி நீ வடை சுடு, அமித்ஷா வடை சுடு, யார் வேணாலும் நீங்கள் வடை சுடுங்க, எங்களுக்கு அதை பற்றி பிரச்சனையே இல்லை. ஆனால் எங்களுக்கு எங்கள் மாநிலத்தில் அமைதி வேணும். அதனால தான் எத்தனை முறை படையெடுத்து மோடியும் அமித்ஷாவும் இங்கே தேர்தல் பிரச்சாரத்துக்காக வந்தீங்க.
தோக்கடிச்சாங்களா இல்லையா கர்நாடக மக்கள்? ஏன் தோக்கடிச்சாங்க? வடை சுடுறது கூட நாங்கள் பொறுத்துப்போம், நீ வடை சுடுவே ஒன்றும் பண்ண மாட்டா எங்களுக்கு தெரியும். ஆனால் எங்கள் ஊரில், எங்கள் கர்நாடகாவில் நாங்கள் இந்துக்களும் முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் எல்லாரும் இங்கே வந்து ஒற்றுமையாக இருக்கிறோம். நீ இங்கே வந்து அதை வச்சு அரசியல் பண்ணி எங்கள் வாயிலெல்லாம் மண்ணள்ளி போட்டுட்டு போகாத, அதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், நீ பட்டது போதுமடா சாமி அப்படின்னு சொல்லி விரட்டி அடித்தார்களா இல்லையா? இது நடந்ததா இல்லையா? நான் என்ன கேட்குறேன், நீ இந்துக்களுக்கானு சொல்கிற, 2014 இன்னைக்கு வரைக்கும் கொடுத்த வாக்குறுதிகளில் ஒன்றை முழுமையாக நிறைவேற்றணும்னு ஒரு ஆளால் சொல்ல முடியும். ஒரே ஒரு திட்டத்தை மட்டும் சொல்லுங்கள், ஒரே ஒரு திட்டத்தை மட்டும் RSS காரன் சொல்லட்டும். 2014 இதோ இன்னைக்கு 2025 வந்து நிற்கிறேன், ஏறத்தாழ 11-12 வருடம் ஆகுது. இந்த 12 வருடத்தில் ஒரே ஒரு விஷயத்தை எல்லாருக்கும் கூஸ் கட்டி கொடுத்துட்டியா? சும்மா கேட்பேன், எல்லாருக்கும் கூஸ் கட்டி கொடுத்துட்டியா? 15 லட்சம் கொடுத்துட்டியா? 2 கோடி பேருக்கு வேலை கொடுத்துட்டியா? பெட்ரோல் 50 ரூபாய்க்கு கொடுக்குறியா? டாலருடைய மதிப்பு வந்து இந்திய ரூபாயினுடைய மதிப்பு டாலரோட வந்துட்டு குறையும்னு சொன்ன இல்லையா? நாளைக்கு அமெரிக்காக்காரன்லாம் வந்து இந்தியாவுக்கு வர்றதுக்காக காத்துக்கிட்டு இருப்பான்னு சொன்ன இல்லையா? இதில் ஏதாவது ஒன்றை நீ செஞ்சிருக்கியா? இந்துக்களுக்குன்னு ஆட்சி நடத்துகிற ஒன்று செஞ்சிருக்கியா? அப்போ நீ என்ன சொல்கிற அப்படின்னா, எதுக்காக நீ இப்படி சொல்கிற அப்படின்னா அதுக்கு காரணம் இருக்குது. மீண்டும் மத வன்முறையை தூண்டுவதற்கு ஒரு திட்டத்தை போடுற. இது முஸ்லீம்களுக்கான பட்ஜெட், இது ஹலால் பட்ஜெட் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு கலவரத்தை உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணுற. இதன் மூலம் மீண்டும் ஆட்சி பொறுக்கு வர முடியுமான்னு துடிக்கிற நீ. அதற்கு கர்நாடக மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.